ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vel academy லேருந்து சுஜிதா பேசுகிறேன். நம்ம TNPSCக்கு குரூப் 4க்கு free test batch conduct பண்ணுறோம். அதில் வந்து பாலிட்டியில் உள்ள டாபிக் பார்ப்போம். முகவுரை, ஓகேவா? முகவுரை என்ன சொல்லுவாங்கன்னா அரசியலமைப்பின் முன்னுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ வந்து 1946 டிசம்பர் 13 அப்போ என்ன பண்ணியிருப்பாருன்னா நேரு வந்து குறிக்கோள் தீர்மானம் அப்படின்னு வந்து ஒன்று வந்து சப்மிட் பண்ணியிருப்பார். அதுலேருந்து அந்த முகவுரை வந்திருக்கும். அதுதான் இங்கே கொடுத்துருக்கேன். 1946 டிசம்பர் 13 நேருவால் முன்மொழியப்பட்ட குறிக்கோள் தீர்மானம் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது தான் முகவுரை, ஓகேவா? இது எப்போ அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா 1947 ஜனவரி 22, ஓகேவா? இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்குங்க. இது எதை அடிப்படையாக வச்சாங்கன்னா அமெரிக்க அரசியலமைப்பு முகவுரை மாதிரி அடிப்படையில் உருவாக்கப்பட்டது, ஓகேவா? அரசியலமைப்பு முன்னுரைன்னு சொல்லுவாங்க, அரசியலமைப்பு திறவுகோல் அப்படின்னு சொல்லுவாங்க முகவுரை, ஓகேவா? அப்போ முகவுரைனா எது முக்கியம்னா இந்த பாயிண்ட் தான் முக்கியம், ஓகேவா? இறையாண்மை, சமதர்மம், சமய மதசார்பற்ற மக்களாட்சி, குடியரசு, ஓகேவா? என்னென்னா இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பற்ற மக்களாட்சி, குடியரசு, ஓகேவா? முகவுரையை ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்திருக்காங்க, ஓகேவா? அது எப்போனா 42வது சட்டத்திட்டம் 1976. இது ரொம்ப முக்கியமானது, அதனால தான் அது ரெட்டில் கொடுத்துருங்க, பார்த்துக்குங்க, ஓகேவா? அப்போ என்ன திருத்துனாங்க அப்படி முகவுரையிலனா 3 புதிய வார்த்தைகள் சேர்த்தாங்க, ஓகேவா? 1976 42வது சட்டத்திட்டத்தில் சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படிங்கிற 3 வார்த்தையை வந்து சேர்த்துருப்பாங்க, ஓகேவா? எப்படி முகவுரை தொடங்கும்னா இந்திய மக்களாகிய நாம் என்று முகவுரை தொடங்கும், ஓகேவா? முகவுரையில் நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவை நமது நோக்கங்களாக இருக்கும். அப்போ நம்ம மக்களோட நோக்கமாக என்ன சொல்லுவாங்க? நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம். இது மட்டும் பார்த்துங்க போதும், ஓகேவா? முகவுரை பற்றிய புகழுரை, அதாவது முகவுரை பற்றி ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்று சொல்லியிருப்பாங்க, இது ரொம்ப முக்கியம், பார்த்துங்க. அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு யார் சொல்லுவாங்கன்னா NA Palkhivala, ஓகேவா? அரசியலமைப்பின் திறவுகோல் யார் சொல்லியிருப்பாங்கன்னா எர்னஸ்ட் பார்கர். நமது இறையாண்மை மிக்க குடியரசின் ஜாதகமே முகவுரை அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா KM Munshi, ஓகேவா? வழக்குகளின் சொர்க்கமே முகவுரை அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா AV Dicey. நமது நீண்ட நாள் கனவை முகவுரை பிரதிபலிக்கிறது அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், ஓகேவா? முகவுரை அமெரிக்க அரசியலமைப்பு போன்றது, ஆனால் அதை விட சிறப்பானது, அரசியலமைப்பு உயிர்நாடியாக உள்ளது அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா எம் ஹதயதுல்லா, ஓகேவா? அரசியலமைப்பின் மதிப்புமிக்க பகுதி, அரசியலமைப்பின் ஆத்மா, அரசியலமைப்பின் வழிகாட்டி, அரசியலமைப்பின் சொற்களஞ்சியம், அரசியலமைப்பின் ஊன்றுகோல், அரசியலமைப்பின் அணிகலன் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா தாகுதாஸ் பார்கவா. இது எல்லாத்தையுமே நல்லா பார்த்துங்க, ஓகேவா? இது எல்லாத்தையுமே நல்லா பார்த்துங்க, ஓகே. நெக்ஸ்ட்டு முகவுரை தொடர்பான வழக்குகள் யார் யார் என்னென்ன வழக்கு வந்து பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். பெருவாரி வழக்கு எப்போ நடந்துச்சுன்னா 1960. இந்த வருஷம்லாம் பார்த்துங்க, ஓகேவா? வழக்கோட வருஷம்லாம் ரொம்ப முக்கியம், ஓகேவா? அப்போ என்ன சொன்னாங்கன்னா தீர்ப்பு உச்சநீதிமன்றம் முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி கிடையாது, அது தனியான பகுதி அப்படின்னு அப்போ சொல்லிட்டாங்க, ஓகேவா? ரெண்டாவது கேஸ் எப்போ நடக்குன்னா கேசவானந்த பாரதி வழக்கு, ஓகேவா? அது எப்போ 1973. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ முன்னாடி சொன்ன தீர்ப்பு மாற்றி சொல்கிறாங்க, முகவுரை அரசியலமைப்பின் பகுதி தான், ஆனால் அதோட அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் நம்ம மாற்றலாம், அதாவது அரசியலமைப்போட அடிப்படை கட்டமைப்பை மீறாமல் நம்ம வந்து முகவுரையை மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எந்த ஆர்டிகல் படினா ஆர்டிகல் 368 படி, அதுதான் இங்கே கொடுத்துருக்கோம், ஓகேவா?
அடுத்து LIC வழக்கு 1995லேயும் முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இது மூணு ரொம்ப முக்கியம், பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இவ்வளோ தான் முகவுரை பற்றி நோட்ஸ். ஓகேவா? இதை தவிர்த்து ஸ்கூல் புக்கில் முகவுரையில் இந்த மக்களாட்சின்னு வந்திருக்குல்ல, இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு, இது ரொம்ப முக்கியமாக அந்த மக்களாட்சியை பற்றி ஸ்கூல் புக்கில் இருக்கிறத கீழே கொடுத்துருக்கேன். ஓகேவா? அதை மட்டும் ஒரு கிளான்ஸ் அப்படியே படிக்கிறேன், பார்த்துங்க. அது நீங்கள் ஆல்ரெடி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா பார்த்துருப்பீங்க. நான் ஒரு தாட்டி சொல்கிறேன், அப்படியே பார்த்துங்க. ஓகேவா? அரசாங்க அமைப்புகள், இது வந்து 9th புக்கில் இருக்குது. அதிகாரம் யாரிடம் உள்ளது என்பதை பொறுத்தே ஒரு நாட்டின் ஆட்சி அமைகிறது. ஓகேவா? அது வந்து எப்படி எப்படி பிரிக்கிறாங்க பாருங்கள். உயர்குடி ஆட்சி, அரிஸ்டோகிராக்கி, இதெல்லாம் பார்த்துங்க. ஓகேவா? இப்போ அரிஸ்டோகிராக்கின்னு கொடுத்து ஆப்ஷனில் உயர்குடி ஆட்சி கேட்கலாம். ஓகேவா? மேட்ச் the following மாதிரி கேட்கலாம். அதனால பார்த்துங்க. இல்லைனா உயர்குடி ஆட்சிக்கு எக்ஸாம்பிள் கொடுங்க, நாட்டு பேர் சொல்லி கொஷின் கேட்கலாம். ஓகே, அதனால இது ரொம்ப முக்கியம், பார்த்துங்க. உயர்குடி ஆட்சி அதிகாரத்தில் அதிகாரம் சிறு சிறப்புரிமை பெற்ற ஆளும் வர்க்கத்திடம் உள்ளது. ஓகேவா? உயர்குடி ஆட்சிக்கு எக்ஸாம்பிள், எல்லாரோட எக்ஸாம்பிள் நாடு தான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? இங்கிலாந்தும் ஸ்பெயினும். ஓகேவா? முடியாட்சி அப்படிங்கிறது வந்து அரசர் ஆட்சி செய்வாங்களா, அதான் முடியாட்சி. அதுக்கு எக்ஸாம்பிள் யாருன்னா பூட்டான், ஓமான், கர்த்தர். ஓகேவா? தனிநபர் ஆட்சினா ஒரே ஒரு நபரால் ஆட்சி செய்கிற ஆட்சி வந்து. ஓகேவா? அது எங்கன்னா வடகொரியா மற்றும் சவுதி அரேபியா. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட் சிறுகுழு ஆட்சி. சிறுகுழு ஆட்சினா மக்களின் சிறு குழு ஒன்று ஒரு நாட்டையோ அல்லது அமைப்பையோ கட்டுப்படுத்துறது சிறுகுழு ஆட்சின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன, முன்னாள் சோவியத் யூனியன், சீனா, வெனிசுலா மற்றும் வடகொரியா. இப்போ நீங்கள் நோட்ஸ் எழுதுறீங்கன்னா சிறுகுழு ஆட்சிக்குள்ள எக்ஸாம்பிளை மட்டும் கரெக்டாக எழுதிக்கிங்க, அதுதான் ரொம்ப முக்கியம் குரூப் 4 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? மதகுருமார்களின் ஆட்சி அப்படிங்கிறது வந்து தியோகிராக்கி. ஓகேவா? மதகுருமார்கள்னா அதாவது அதாவது ஐயர் மாதிரி இருப்பாங்களா, மத குருமார்கள்னு சொல்லுவாங்க தெரியுமா? கடவுளையோ அல்ல கடவுளின் பேரால் மத குருமார்கள் அமைக்கப்படும் அரசாங்கமே மத குருமார்கள் ஆட்சின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் வந்து வாட்டிகன். ஓகேவா? மக்கள் ஆட்சி அப்படிங்கிறது நம்மளாம் இருக்கிறது மக்களாட்சியில் வரும். ஓகேவா? மக்கள் தான் நம்மளை தான் வந்து யாரை தேர்ந்தெடுத்து அவங்களால அவங்க வந்து நம்மளை ஆட்சி செய்வாங்க. ஓகேவா? ஒரு நாட்டின் தகுதியுள்ள குடிமக்களால் வாக்களிக்கப்பட்ட தனிநபரோ அல்லது குழுக்களோ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் அமைக்கப்படும் அரசாங்கமே மக்களாட்சி. ஓகேவா? நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம், அதான் மக்களாட்சி, டெமோக்ரஸி. ஓகேவா? இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இந்தியா, அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ். இது மட்டும் நோட் பண்ணிக்கங்க. அடுத்தது குடியரசு. குடியரசுன்னு என்ன சொல்ல, மக்களிடமோ அல்லது அவர்களால் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகளிடமோ உயரிய அதிகாரம் இருக்கின்ற அரசாங்க முறையே குடியரசு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகை அரசாங்கம் ஒரு முடிமன்னரை காட்டிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் இருப்பார். குடியரசு நம்மளும் குடியரசு தான். ஓகேவா? இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா. குடியரசு அப்படிங்கிற சொல் எதுலேருந்து பெறப்பட்டிருக்குன்னு கொடுத்துருக்கு பாருங்க. பொது ஆண்டு கிமு, ஓகேவா, 500 ஆண்டில் ரோம் நாட்டில் முதன் முதலில் குடியரசு என்னும் சொல் வடிவமைக்கப்பட்டது. இச்சொல் ரெஸ் லப்ளிகா என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் பொது விவகாரம் என்பதாகும். ஓகேவா? இது ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு நவம்பர் 26 1949 ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி 26 1950ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. ஓகேவா? எப்போ நடைமுறைக்கு வந்தது? ஜனவரி 26 1950. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து நவம்பர் 26 1949. எனவே ஜனவரி மாதம் 26 1950ஆம் ஆண்டு இந்திய குடியரசு நாடாக மலர்ந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மக்களாட்சினா என்னன்னு சொல்கிறாங்க பாருங்க. மக்கள் தங்கள் ஆட்சியாளர்களை தாங்களே தேர்ந்தெடுத்து கொள்ள அனுமதி அளிக்கும் ஆட்சி முறை. ஓகேவா? நம்ம தான் நமக்கு தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மட்டுமே ஆட்சி செய்ய முடியும். மக்கள் சுதந்திரமாக தாங்கள் விரும்பிய கருத்துக்களை தெரிவிக்கவும் ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் போராட்டம் நடத்தும் உரிமை பெற்றவர் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மக்களாட்சி அப்படிங்கிறது என்னன்னு டெமோக்ரஸி. அது டெமோஸ் மற்றும் கிரைட்ரா என்ற இரண்டு கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் வந்து மக்கள் கையில் அதிகாரம் தான் சொல்லுவாங்க, பவர் ஆஃப் the people. ஓகேவா? மக்கள் கிரேசி என்றால் அதிகாரம், டெமோஸ் என்றால் மக்கள், கிரைஸ் என்றால் அதிகாரம், மக்கள் கையில் அதிகாரம். ஓகேவா? அதுதான் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. மக்களாட்சி என்பதன் பொருள் கீழே கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒரு கிளாஸ் பார்த்தோம். இதே தான் மக்கள் கையில் அதிகாரம் இருக்குது, அதுதான் திருப்பி திருப்பி சொல்லியிருப்பாங்க. ஒரு நாட்டில் மக்கள் உயர்ந்த அதிகாரம் பெற்று அமைக்கும் ஆட்சி முறை மக்களாட்சி என அழைக்கப்படுது. இதன் பொருள் நாட்டு மக்களின் கைகளில் அதிகாரம். ஓகேவா? நம்ம நினச்சா ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க முடியும், தேர்ந்தெடுக்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை வந்து தேர்தல் மூலியமாக நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உண்மையான மக்களாட்சி 20 பேர் குழுக்களாக கொண்டு செயல்படுத்த முடியாது. இது கீழுள்ள ஒவ்வொரு கிராம மக்களுமாக செயல்படுத்துவதாகும் என்று தேசபிதா மகாத்மா காந்தி வந்து சொல்லியிருக்கார். ஓகேவா? மகாத்மா காந்தி தான் சொல்ற ஒரு உண்மையான மக்களாட்சி 20 பேர் குழுக்களாக அமைந்து செயல்படுத்த முடியாது, அது கீழே கிராமத்திலேருந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? மக்களாட்சியோட சிறப்பு கூறுகள் கொடுத்தாங்க. சிறப்பு கூறுகள் பார்த்துங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிகள் இறுதி முடிவு மேற்கொள்ளும் அதிகாரம் பெற்றிருந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு மக்களாட்சியோட பரிணாம வளர்ச்சி. ஏதென்ஸ் உட்பட பண்டைய கிரேக்க நாட்டின் ஒரு சில நகர அரசுகள் 2500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மக்களாட்சி தோன்றியது. மக்களாட்சி எப்போ தோன்றுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஆதாரங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. உள்ளாட்சி அமைப்பின் அடிப்படை அழகாக சுயாட்சி பெற்ற கிராம குழுக்கள் பண்டைய காலத்தில் இருந்தது எனும் செய்தி சாணக்கியரோட அர்த்த சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பண்டைய தமிழகத்தில் பிற்கால சோழர்கள் காலத்தில் குறிப்பிடத்தக்க குடவோலை முறை இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. யார் காலத்தில் குடவோலை முறை இருந்துச்சு? சோழர்கள் காலத்தில். அதை மறந்துடாதீங்க. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், பொறுப்புடைமை, வெளிப்படைத்தன்மை, நம்பிக்கை ஆகியன மதிப்பீடுகள் மக்களாட்சி வளர்ச்சியை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மக்களாட்சியோட வகைகள் என்ன? நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி. ஓகேவா? பொது விவகாரங்கள் மக்கள் நேரடியாக முடிவெடுப்பது அரசு முறையை நேரடி மக்களாட்சி என அழைக்கப்படுகிறது. அதாவது இப்போ ஏதாவது பிரச்சனைனா மக்கள் தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அது வந்து நேரடி மக்களாட்சி. இப்போ ஏதாவது பிரச்சனை நம்ம நாட்டில் என்ன பண்ணுவோம்? தலைவர்கள் தான் முடிவெடுப்பாங்க. அப்படின்னா அது மறைமுக மக்களாட்சி, அதுதான் சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் நேரடி மக்களாட்சிக்கு பண்டைய கிரேக்க நகர அரசர்கள் மற்றும் சுவிட்சர்லாந்து. ஓகேவா? மறைமுக மக்களாட்சிக்கு எக்ஸாம்பிள் என்னது? இந்தியா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்து. எல்லாத்தோட நாடுகள் தான் முக்கியம். தனியாக நோட்ஸ் இருக்கிற நோட்டில் எழுதி வச்சிங்க. இந்தந்த நாடுக்கு நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது யூஸாக இருக்கும். இப்போ உயர்குடியாட்சினா இது எக்ஸாம்பிள், நேரடி மக்களாட்சினா இவங்க இந்த நாட்டில் நடக்குது, மறைமுக மக்களாட்சினா இந்த நாட்டில் நடக்குது அப்படின்னு வராங்க. இப்போ மக்களாட்சியோட நிறைகள் மற்றும் குறைகள் பார்ப்போம். மக்களாட்சியோட நிறைகள் வந்து பொறுப்பு, பதிலளிக்கும் கடமையும் கொண்ட அரசாங்கம். ஓகேவா? சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம், மக்களிடையே பொறுப்புணர்ச்சி, தல சுயாட்சி, அனைவருக்கும் வளர்ச்சியும் வளமும், மக்கள் இறையாண்மை, சகோதர மனப்பான்மை மற்றும் கூட்டுறவு. இதெல்லாம் ஒரு கலான்ஸ் பார்த்துங்க, இதெல்லாம் கேட்க மாட்டாங்க கொஷின். குறைகள் அப்படிங்கிறது வந்து மறைமுக அல்லது பிரதிநிதித்துவ முறை கொண்ட மக்களாட்சி, வாக்காளர்களே போதிய ஆர்வமின்மை மற்றும் குறைந்த வாக்குப்பதிவு, சில சமயங்கள் நிலையற்ற அரசாங்கம் வழிவகுக்கிறது, முடிவெடுக்கும் முறையில் காலதாமதம், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ இந்தியாவில் மக்களாட்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்திய நாடாளுமன்ற மக்களாட்சி முறையை கொண்டுள்ளது. ஓகேவா? நம்ம வந்து நாடாளுமன்ற மக்களாட்சி நல்லா நோட் பண்ணிங்க. இந்தியாவில் நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் உள்ளடக்கியதாகும். இது நாட்டுக்கு தேவையான சட்டங்களை உருவாக்குவதும் கொள்கையை முடிவெடுப்பதிலும் மக்கள் பங்கு பெறுவதிலும் ஒப்புதல் அளிப்பதிலும் இந்தியாவில் நாடாளுமன்ற மக்களாட்சி அரசாங்கம் இரு முக்கிய கூறுகளை விளக்குகிறது. உலகிலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவாகும். இந்திய மக்களாட்சி பின்வரும் 5 கூறுகளை கொண்டுள்ளதாகும். அதேதான் இறையாண்மை, சமதர்மம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. முகவுரையில் இருக்குல்ல, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. 18 வயது நிரம்பிய அனைவரும் ஓட்டு போட்டு நம்மளுக்குள்ள தேவை. இதில் வந்து ஜாதி, சமயம், மதம், இனம், பாலம், கல்வி தகுதி எதுவுமே கிடையாது. நம்ம இந்திய குடிமகனாக இருந்தால் நம்மளால் ஓட்டு போட முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பாராளுமன்ற கட்டடம் எப்போ கட்டுறாங்க பாருங்கள். 1912 13ஆம் ஆண்டு புதுடெல்லியில் உள்ள இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தை எட்வின் லுட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் எனும் பிரிட்டிஷ் கட்டிடக் கலைஞர் வடிவமைத்தனர். இத்திட்டம் 1921ஆம் ஆண்டு கட்டம் தொடங்கி 1927ஆம் ஆண்டு முடிந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இந்தியாவில் தேர்தல். இந்தியாவில் வந்து என்னென்ன அரசு இருக்குன்னு கூடாங்க. நம்ம வந்து கூட்டாட்சி முறை அரசு. ஓகேவா? நடுவண் அரசு நாடாளுமன்றம், மாநில அரசு சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள், ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஆகிய நிலைகள் மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் பொது தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துது. தேசிய அளவில் இந்திய நாடாளுமன்றத்துக்கான கீழவையானது மக்களின் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் ஆதரவு பெற்ற பிரதம அமைச்சர் இந்திய அரசின் தலைவராக குடியரசுத் தலைவர், இந்திய அரசின் தலைவர், இதை நோட் பண்ணி, இந்திய அரசின் தலைவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். ஓகேவா? கீழவைனா மக்களவை தான் பெரும்பான்மையான உறுப்பினர்கள். ஓகேவா? ஆதரவு பெற்று தான் பிரதம அமைச்சர் ஆட்சி புரிவார் வைக்கிறாங்க. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடைபெறும். ஓகேவா? அதை நோட் எடுத்துங்க. குடியரசுத் தலைவர் வந்து மக்களவைக்கு இரு ஆங்கிலோ இந்தியர்கள் நியமிப்பார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நாடாளுமன்றத்தில் இரு அவை இருக்குது. ராஜ்யசபா மேலவைன்னு சொல்லுவாங்க, அதை மாநிலங்களவைன்னு சொல்லுவாங்க. லோக்சபா வந்து கீழவை, அதை மக்களவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நாடாளுமன்ற மேலவைக்கு மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மேலும் குடியரசுத் தலைவர் வந்து 12 பேர் வந்து நியமனம் பண்ணுவார். ஓகேவா? எங்கே கலை, இலக்கியம், அறிவியல் மற்றும் சமூக சேவை ஆகியவற்றில் சிறப்பாக சேவை புரிந்த 12 நபரை வந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மக்களாட்சி இந்தியாவில் முதல் தேர்தல். ஓகேவா? எப்போ நடந்துச்சு முதல் தேர்தல்? 1951 ஆண்டு அக்டோபர் 25லேருந்து 1952 பிப்ரவரி 21 வரையும். இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மொத்தம் 489 இடங்களில் வந்து 364 இடங்கள் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது. ஓகேவா? சுதந்திர இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர் யார்? ஜவஹர்லால் நேரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஓகேவா? பொது தேர்தல் 1920ஆம் ஆண்டு நடந்துச்சு. எப்போ? 1919ஆம் ஆண்டு சட்டம் ஒன்று நம்ம போன வீடியோவில் பார்த்தோம்ல, 1919ஆம் ஆண்டு சட்டம். அதுக்கப்புறம் நடந்த வந்து பொது தேர்தல் தான் முதல் முதல் பொது தேர்தல். இம்பீரியல் கவுன்சில்னு சொல்கிறாங்க. இம்பீரியல் கவுன்சில் என்னும் மத்திய சட்டசபைக்கும் மாகாண சட்டசபைக்கும் தேவையான உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க 1920ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. இது இந்திய வரலாற்றில் முதல் பொது தேர்தல் ஆகும். 1921ஆம் ஆண்டு சென்னை மாகாண பொது தேர்தல் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு இந்திய மக்களாட்சி எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள். ஓகேவா? என்னென்னா கல்வி அறிவின்மை, வறுமை, பாலின பாகுபாடு, பிராந்தியவாதம், சாதி வகுப்பு, சமயவாதங்கள், ஊழல், அரசியல் குற்றமயமாதல் மற்றும் அரசியல் வன்முறை. ஓகேவா? இது மெயின்ஸ்க்கு தான் படிச்சுக்கணும் இதெல்லாம். அதனால் ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது. எந்தெந்த நாடு என்னென்ன எக்ஸாம்பிள் அது முக்கியமாக பார்த்துங்க, அதான் இதில் ரொம்ப முக்கியம். ஓகேவா? மக்களாட்சி முறை வெற்றிகரமாக செயல்படுவதற்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏழைகள் மற்றும் எழுத்தறிவோருக்கு மக்களாட்சி பலன்கள் கிடைக்க செய்ய அதிகாரம் அளித்தல், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தங்களோட அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தக்கூடாது, மக்களாட்சியில் முறைப்படுத்திருக்கும் சமூக தீமைகள், சமூக கொடுமையை ஒழிக்கணும், மக்களின் கருத்தை பிரதிபலிக்க பாரபட்சமற்ற திறமைமிக்க ஊடகங்கள் தேவை உணர்தல், பொதுமக்களின் கருத்து வலுவாக இருத்தல், மக்களிடையே சகிப்புத்தன்மை, மத நல்லிணக்கத்தை நிறுவுதல், அடிப்படை உரிமைகள் பற்றிய அறிவு விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்படுத்தல், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் செயல்பாடுகளை கண்காணித்தல், வலுவான பொறுப்புமிக்க எதிர்க்கட்சியாக இருத்தல், அதெல்லாம் சொல்கிறாங்க. ஓகேவா? அதெல்லாம் ஒரு கிளான்ஸ் பார்த்துங்க, ரொம்ப முக்கியம் கிடையாது. அப்புறம் பாருங்க, மக்களால் மக்களுக்கே மக்கள் நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று சொன்னார் அப்ரஹாம் லிங்கன். மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி யார் சொன்னால் ஆப்ரஹாம் லிங்கன். இது 6th புக்கில் இருக்குது, 6th third டேர்மில் சமூக அறிவியல் குடிமியலில் இருக்குது. ஓகேவா? அதில் உள்ள முக்கியமானது மட்டும் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா இதே 9th உள்ள தான் அதுலேயும் ரிப்பீட் ஆகுது. அதனால் அதில் உள்ள பாக்ஸ் நோட்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். இது ஆல்ரெடி பார்த்தோம்ல. டெமோக்ரஸி என்ற ஆங்கில சொல் டெமோஸ் மற்றும் கிரைட்டீரியா என்ற இரண்டு கிரேக்க சொல்லிருந்து பெறப்படுது. டெமோஸ் என்றால் மக்கள், கிரைட்டீரியா என்றால் அதிகாரம். ஓகேவா? இது பார்த்துங்க, இது ரொம்ப முக்கியம். இது ஒரு தாட்டி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. 2007 ஐநா சபை செப்டம்பர் 15ஆம் நாள் உலக மக்களாட்சி தினமாக கொண்டாடுறாங்க. உலக மக்களாட்சி தினம் எப்போ கொண்டாடுறாங்க? 2007லேருந்து கொண்டாடுறாங்க, செப்டம்பர் 15ஆம் நாள். ஓகேவா? இந்திய குடிமக்கள் 79% பேர் நாட்டின் மக்களாட்சி மீது நம்பிக்கை கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புள்ளி விவரங்கள் தெரிகிறது. இது உலக அளவில் இந்தியாவுக்கு வந்து முதலிடம். நம்மளே 79% பேர் வந்து நம்மளோட மக்களாட்சியில் நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உலக அளவில் மக்களாட்சி முதல் முதல்ல ஓட்டுரிமை அளித்த நாடு என்ன? நியூசிலாந்து. இது ரொம்ப முக்கியம் பார்த்துங்க. 1893. ஐக்கிய பேரரசில் 1918 கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவில் 1920ஆம் ஆண்டு பெண்கள் ஓட்டுரிமையானா. ஆனால் அப்போ வந்து இந்தியர்கள் வந்து பணக்காரர்கள் மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க. ஓகேவா? சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருமே ஓட்டு போகிறோம். ஓகேவா? ஆண் பெண் பாரபட்சமின்றி அதுதான் சொல்கிறாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் வந்து இந்த 79% இருக்காங்க. இந்த எந்தெந்த நாடு வந்து முதல்ல ஓட்டுரிமை கொடுத்துச்சுன்னு பார்த்துக்குங்க. அந்த இயர் பார்த்துக்குங்க. அப்படியே ஒரு கிளான்ஸ் சொல்கிறேன் பார்த்துங்க. ஓகேவா? இந்த மக்களாட்சி தினம் ரொம்ப முக்கியம். மக்களாட்சியின் பிறப்பிடம் என்ன? கிரேக்கம். இது ரொம்ப முக்கியம். இந்த கோட் சும்மா பார்த்துங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது. இதெல்லாம் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிட்டா போதும். இந்த பொது தேர்தல் எப்போ நடத்தப்பட்டுச்சு? 1920ஆம் ஆண்டு நடத்தப்பட்டுச்சு. மொத்தம் காங்கிரஸ் எத்தனை இடத்துல போட்டிட்டு எத்தனை இடத்துல ஜெயிச்சாங்க, ஃபஸ்ட்டு பிரதமர் யார், அது மட்டும் பார்த்துங்க. எத்தனாம் தேதி தேர்தல் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்திய நாடாளுமன்ற கட்டடம் எப்போ ஆரம்பித்தாங்க, எப்போ முடித்தாங்க, யார் கட்டினாங்க அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நேரடி மக்களாட்சிக்கு எக்ஸாம்பிள், மறைமுக மக்களாட்சி எக்ஸாம்பிள் பார்த்துக்குங்க. இது பாருங்க, 20 பேர் குழுக்களாக கொண்டு செயல்படுத்த முடியாதுன்னு மகாத்மா காந்தி சொன்னார், அந்த லைன் பார்த்துக்குங்க.
எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அரசியலமைப்பு, எப்போ வந்து சப்மிட் பண்ணாங்க, அதெல்லாம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இதில் உள்ள எக்ஸாம்பிள். ஓகேவா? மேலே கொடுத்துருக்க முகவுரையில் எல்லா பாயிண்ட்டுமே முக்கியம். ஓகேவா? 3 வழக்கில் என்ன பண்ணாங்கங்கிறத பார்த்தீங்க. இது நீங்கள் சும்மா ஒரு கிளான்ஸ் இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். இந்த புகழுரை இருக்குல்ல, இதை மட்டும் ஏதாவது ஃப்ளூக் வச்சு ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? இது கண்டிப்பாக முக்கியம். ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு முறை மட்டும் திருத்தினது எதுனா முகவுரை, அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நிறை குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இதை முடிச்சுட்டு டெஸ்ட் நடக்கும் நம்ம அகாடமியில், யூடியூப்பில், அதை அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.